ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்ல சுகத்தோடு, பலத்தோடு, நீண்ட ஆயுசோடு, சகல செல்வமும் பெற்று சிறப்பாய் வாழ நாங்கள் வந்து ஆண்டவரை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து எங்கள் வீட்டில் உள்ள பூந்தோட்டத்தை பார்க்கலாம். நேத்தைக்கு வந்து கொஞ்சம் பூச்செடிகளெல்லாம் போட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து என்னென்ன பூச்செடி இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பாருங்கள், இது வந்து எங்கள் வீட்டில் உள்ள செம்பருத்தி பூவு. இது வந்து ஆரஞ்சு எல்லோ, ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன ஃப்ளவர் தான், ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பூவு. இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து முள் வச்ச செடியும் உண்டு. அதுவுலேயும் நிறைய இதே மாதிரி பூக்கும். அதை நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்து தூர போட்டுட்டோம். அது வச்சா கேன்சர் வரும்னு சொன்னனால அது தூர போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், இது வந்து பூச்சட்டி பூவில் வந்து எல்லோ கலர். இது வந்து இப்போ கொஞ்சம் தான் பூத்துருக்கு. நிறைய பூத்துனா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒயிட் கலர் பூவு. அதில் வந்து கொத்து கொத்தாக பூக்கும், பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த செடியெல்லாம் நிறைய இங்கே பாருங்கள், பாட்டில் வச்சு விட்ருக்கேன். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். அப்படியே பார்த்தா இது வந்து ஜப்பான் பால்சன். இதில் வந்து ஒயிட் கலரும் இருக்குது, அது பூக்கல்ல. எல்லாமே இன்னொரு டபுள் கலர் இருக்குது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து ரோஸ் கலர் பூவு. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூ பார்க்கறதுக்கு. இது வந்து ரெட் கலர் செம்பருத்தி. இது வந்து செம்பருத்தி செடி வந்து ரொம்ப ஹைட்டில் போயிட்டு பாருங்க, மேலே போய் பூத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா இது ஒயிட் கலர் பூவு, கொத்து கொத்தா பூக்கும். இது பொக்கே மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு நாளுமே பூ குறையவே செய்யாது. ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து காம்பவுண்டு வெளியில் வச்சு விட்ருக்கோம். இதுவும் வந்து செம்பருத்தி பூவு. இது வந்து தொங்குற செம்பருத்தி. இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் உள்ள மொட்டும் இருக்குது பாருங்க, நாளைக்கு பூக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு தெட்டி. இதில் வந்து ரெட் கலரில், இது ரெட் கலரில் வேற ஒரு கலர் அதில் மொட்டு இருக்குது பாருங்க. இந்த மொட்டு விரிஞ்சுனா நிறைய கொத்தாக இருக்கும். இது கல்வாழை செடி, பூக்கல்ல கல்வாழை செடி வச்சு விட்ருக்கோம். அதுக்கப்புறமா இந்த செடி இருக்குது. இது வந்து ரெட் கலர் பூ பூக்கும், கொத்தாட்டு பூக்கும், கொத்து கொத்தா ரெட் கலர் பூக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த செடி. இது பாருங்க, அந்த ரெட் கலரில் இது வந்து லாவெண்டர் கலர் பூவு. இதில் ஒயிட் கலரும் இருந்து அது பட்டு போச்சு. இங்கே பாருங்க, இது வந்து ரெட் கலர் தெட்டி செடி. இதுவும் இருக்குது எங்கள் வீட்டில். அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, இது வந்து ஒரு குரோட்டன்ஸில் வந்த பூ. இது ரொம்ப ரேர். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இதுவும் எங்கள் வீட்டில் பூத்துருக்கு இப்போ. அதுக்கப்புறமா இந்த செடியை பாருங்க. இதில் பூ வந்து குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் கீழே தொங்கிட்டு கிடக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் ஒரு செடிக்கு நேம் எனக்கு தெரியாது, எல்லா செடியும் வச்சு விட்ருக்கேன். அப்புறமா இந்த செடியை பாருங்க. இதில் வந்து ஒயிட் கலரில் சின்னதாக ஒரு பூ வந்திருக்கு. இது வந்து கத்தாழை செடி மாதிரி ஒரு செடி. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பூவு.
அதுக்கப்புறமா இது வந்து வயலட் கலர் பூவு. இதில் வந்து ரோஸ் கலர் பூவும் உண்டு. இது ஒரு தேக்க மரத்தை சுற்றி நாங்கள் வச்சு விட்ருக்கோம். பாருங்கள், அதை பூத்து நிற்கும்போது அழகாக இருக்கும். வயலட் கலர் பூ எல்லாமே சேர்ந்து பூத்து நிற்கும்போது அழகாக இருக்கும். இது வந்து நிறைய வச்சு விட்ருக்கோம். அதுக்கப்புறமா இந்த செடியை பாருங்கள். இது வந்து டிசம்பர் பூ மாதிரி உள்ள பூவு. இது வந்து ரெட் கலரு. ரெண்டு மொட்டு இருக்குது பாருங்க, பூக்கள்ல, நாளை பூக்கும். அதுக்கப்புறமா இந்த செடியை பாருங்க. இதில் வந்து நீளமாக அந்த திரி மாதிரி ஒரு ஃப்ளவர் அழகாக இருக்குது. இது அப்படியே திரி மாதிரி நீண்டுட்டு நிற்கிது இந்த ஃப்ளவரு. இந்த செடியும் இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, இந்த செடியிலே வந்து சின்னதாக ஒயிட் கலரில் ஒரு பூவு, இதுவும் அழகாக இருக்குது. இதெல்லாம் ரேராக பூக்கிற பூக்கள்னு நினைக்கிறேன் நான். முன்னாலெல்லாம் பூக்கல்ல, இப்போ தான் பூத்துருக்கு இது. அதுக்கப்புறமா இந்த செடியை பாருங்கள். இதில் வந்து ஆரஞ்சு கலர் பூவு. இதில் வந்து ரெட் கலரும் உண்டு, அது பட்டு போச்சு. இதுதான் இப்போ இருக்குது.
இங்கே பாருங்கள், இது ஈக்கிள் புட்டான். நம்ம வந்து சின்ன பிள்ளையில இதை பிடிச்சி விளையாடுவோம்ல, அழகாக இருக்குல்ல. இது வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து என்னென்ன பூச்செடிகள் இருந்துச்சுட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நேற்றுக்கும் வந்து நான் வந்து பூச்செடி நிறைய போட்டிருக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். நாளைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னென்ன ஃப்ரூட்ஸு செடியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் போடுறேன், அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற cooking வீடியோ மற்றும் vlog எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.